முதல்ல தர சொல்லுங்க, அப்புறம் வந்து பார்க்கிறோம் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி அனுப்பினோம். அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல நீங்க ஒரு தடவை பார்த்துங்க, அவங்க நல்ல உங்களுக்கு அவங்க ஏமாத்த மாட்டாங்க, எஸ்னா எஸ்ம்பாங்க, நோண்டா நோன்னு சொல்லுவாங்க, அவங்க பிராங்கா பேசக்கூடிய ஆளு என்றெல்லாம் அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் நாங்கள் சந்திப்பதற்கு முன்னால் எங்களுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும். ஆணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு சந்தித்து ஆதரவு தெரிவிப்போம். சந்திக்க நேரம் ஒதுக்காவிட்டால் சந்திக்காமலே ஆதரவு தெரிவிப்போம். சந்திப்பது பிரச்சனை இல்லை, தருவதுதான் பிரச்சனை. அவங்களை சந்திக்க கூட வேண்டாம், பேப்பர்ல ஸ்டேட்மெண்ட் விடட்டும். நாங்கள் உசுரை கொடுத்து அதுக்கு நன்றி கடனாக நாங்கள் ஓட்டை செதறாமல் சிந்தாமல் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொல்லி அனுப்பினோம். நாங்கள் உசுரை கொடுத்து அதுக்கு நன்றி கடனாக நாங்கள் ஓட்டை செதறாமல் சிந்தாமல் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொல்லி அனுப்பினோம். நாங்கள் உசுரை கொடுத்து அதுக்கு நன்றி கடனாக நாங்கள் ஓட்டை செதறாமல் சிந்தாமல் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொல்லி அனுப்பினோம்.